அவங்க கணவர் இறந்துட்டாரு. இப்ப சீமானை தான் திருமணம் முடிக்கிறதா இருந்தது.
ம்.
அதாவது அவர் வந்து நிறைய ஈழத்து விதவைக்குத்தான் வாழ்வு கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் நிறைய பேரை அவர் ஏமாத்தி இருக்காரு அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும் இங்கே.
ம்.
அதை பத்தின செய்திகள் நிறைய வந்தது. இப்ப நான் கூட சீமானுடைய, அதாவது இவர் எப்ப அந்த சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு சொன்னாரோ அதுக்கப்புறம் எங்கட வீட்டுல இவரை பத்தின எந்த ஒரு வீடியோவும் பாக்குறது இல்லை நாங்க.
ம்.
விஜயலட்சுமி அவங்களுடைய விவகாரம் வந்த பொழுதுதான் இவருடைய யூடியூப்ல ஒரு அந்த காணொளி மட்டும் நாங்க பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு அதுல வந்த செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு அப்பதான் என்னுடைய அப்பா கவலைப்பட்டாரு.
ம்.
எவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா ஒரு ஒழுக்கமா ஒரு இருந்த ஒரு ஆளு, ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாத இப்படியான ஒரு ஆள் வந்து தன்னுடைய தலைவர் அண்ணன் அப்படின்னு எல்லாம் சொல்றது வந்து வேதனைக்குரிய விடயமா எங்கட அப்பா பார்த்தாரு அந்த நேரத்துல. என்ன சொன்னா அது ஒரு கண்ணியமான ஒரு இயக்கமா இருந்த அந்த இயக்கத்தையும் இவர் இப்படியான தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக செய்யற விஷயங்களையும் எங்களால பார்த்துட்டு இருக்க முடியலன்றதை இப்ப நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
தற்சமயத்துல கூட பொட்டம்மான பத்தி ரொம்ப தப்பா பேசியிருந்தார் இவர்.
ம். ம்.
அதுவும் இங்க இருக்கிற நிறைய பேரால பொறுத்துக்க முடியல. ஆனா அவங்களுடைய சூழ்நிலையில இவருக்கு பதில் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க அவங்க.
ம்.
இப்படி ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குற பொழுது அந்த இளைஞர்கள் அடுத்தது, அதாவது இளைஞர்கள் அப்படின்னு சொல்ற போது தமிழீழத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து புலம்பெயர் வாழ் இளைஞர்கள் வந்து இதை கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி தான் சித்தப்பா சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
எந்த காலகட்டத்திலையும் இந்த போராட்டத்தை வந்து நான் சீமானிட்ட ஒப்படைக்கிறேன், என்னுடைய வாரிசு அவர் தான் எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனா இவர் சொல்றதை பாக்குற போது அப்படியான விஷயத்தை தான் இவர் செய்துட்டு போறாரு.
ம்.
ஒரு தவறான பாதையில கூட்டிட்டு போறாரு எல்லாரையும் அப்படின்றதுதான் எங்களுடைய பார்வை.
ஓகே.